kalaingar சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி காலி சேர்களோட நடக்குதுங்கிறது வந்து மிகப்பெரிய அநியாயம். அதில் ஒரு இருபதாயிரம் பேராவது வருவாங்கன்னு அவங்க எதிர்பார்த்துருக்காங்க. பட் இருபதாயிரம் பேர் வரலைங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஆக மொத்தம் வெளியில் பேசப்படுவது என்னென்னா, இந்த ஃபங்க்ஷனே ஃப்ளாப்பு அப்படிங்கிறது தான். இப்போ ரஜினியெல்லாம் பேசும்போது ஒரு ஐநூறு அறநூறு பேர் தான் அங்கே இருந்திருக்காங்க.
இதனால் வந்து stalin அவர்கள் வந்து அப்செட் ஆகிட்டாரா?
இல்லை, அப்செட் ஆனாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. நிச்சயமாக ஒரு ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கூட்டம் மட்டும்தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அரசியல்வாதிகளுடைய அடிப்படை எண்ணமே அதுவாக தான் இருக்கும். ajith வந்து ஏற்கனவே எதுக்குமே வர்றதில்லை, அவர் எங்களை கூப்பிடாதீங்க அப்படிங்கிறாரு. அவர் அன்னைக்கு விழாவில் பேசும்பொழுது கூட வற்புறுத்தி கூப்பிட்டு வந்தாங்கங்கிற மாதிரி தான் கலைஞருக்கு முன்னாடி அவர் பேசி அது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. அன்னைக்கு வந்து திரைத்துறைக்காக தான் அவர் பேசினார். இப்போ அந்த இன்விடேஷனில் ரஜினி kamalனு போடுறீங்க, ajith vijayன்னு போடுறதுக்கு என்ன? நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க ரெட்டை லைன்னு சொல்லிட்டார் அவர். இத்தனைக்கும் வந்து அவரும் கலைஞரும் அவ்வளோ நண்பர்களாக இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் அவர் அப்படி சொல்கிறாரு, அவருக்கே சங்கடமாக இருந்திருக்கும். kalaingar எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, ரஜினி சாப்பிடாமலே வச்சிருக்காரு. அது வரைக்கும் பேசாத kalaingar வந்து யோ சாப்பிடியா நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. ரெண்டு பொருள் போடுவோயா. கேளிக்கை கொண்டாட்டம்லாம் விட்டுட்டு ஒரு பக்கம் தன் வேலை உண்டு, இன்னொரு பக்கம் ஓய்வு கிடைச்சா படிப்போம் நிறையா அப்படின்ட்டு நிறைய புத்தகங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து நீ வந்தே ஆகணும், நீ ஏன் வரலை, உன்னை சட்டையை பிடிச்சி கேட்பாங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகப்படியான பேச்சு. ரொம்ப எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கணும்.
ஆ ஓகே.
அவர் மீது அவ்வளவு கான்ட்ரவர்சி உண்டு. படங்கள் கால்ஷீட் கொடுக்குற விவகாரத்துலேருந்து எல்லா வித விஷயத்துலையும் நடந்திருக்கு. அப்பெல்லாம் அந்த பஞ்சாயத்துகள் vijayakanthால் தீர்க்கப்பட்டிருக்கு. அதே ajithுக்கு சம்பள பாக்கின்னா vijayakanth தலையிட்டு வாங்கி கொடுத்துருக்கிறார். சென்னையில் வந்து இப்படி ஒரு திரைப்பட நகரம் அமையுதுங்கிறது இந்த தொழிலாளர்களுக்கும் ஒரு பெரிய வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குமன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நமது சிறப்பு நிகழ்ச்சி நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சினிமா விமர்சகர் திரு valaipechu anthanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? kalaingar நூறு சினிமா நிகழ்ச்சிக்கு வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் தென்னிந்திய நடிகர்கள் சங்கமும் சேர்ந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நேற்று வந்து முதல்வர் அவர்கள் வந்து அந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டார். ஸோ இதில் நிறைய சேர்ஸ் வந்து காலி இருக்கைகளாக இருந்திருக்கு. ஏன் சினிமா தொழிலாளர்கள் அதையும் இதில் பங்கேற்கல?
எனக்கு இதுதான் ரொம்ப மேலோட்டமாக அந்த நிகழ்ச்சி நடத்திட்டாங்களோன்னு தோணுது. ஏன்னா ஒரு ஆடியோ லான்ச் நடத்தும் பொழுது அல்லது அவரவர் சங்கங்களுக்கான நிகழ்ச்சி நடக்கும். இப்போ பெப்சி வந்து அவங்களுக்கான ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ பார்த்திங்கன்னா அரங்கம் நிறைந்த ஃபங்க்ஷனாக அது நடக்கும். சாதாரணமாக இப்போ ஒரு கேப்டன் மில்லர் ஆடியோ லான்ச் நடந்துச்சு, நேரு ஸ்டேடியத்தில் நடந்துச்சு, ஃபுல்லாக ஸ்டேடியம் ஃபுல்லாக இருந்துச்சு. அப்போது ஒரு ஒரு தனி படம் அவங்க வந்து அவங்களால முடியறத இது போன்ற ரெண்டு பெரிய சங்கங்கள் இணைந்து நடத்தும் பொழுது, பெப்சியும் சேர்த்துங்க, மூணு சங்கம் இணைந்து தான் பண்ணியிருக்கு.
ஆ கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட் இருக்காங்க.
இதில் ஆமாம், இல்லை ஆர்கே செல்வமணி தான் ரொம்ப முக்கியமாக அதை முன்னின்று நடத்தியிருக்கிறாரு.
ஓகே.
இன்னொரு பக்கம் இயக்குனர் சங்கம், நடிகர் சங்கம் அப்படி மெல்ல ஒதுங்கிட்டாங்க. சும்மா ஒரு பேருக்கு வேணால் அவங்க நின்றுட்டு போயிருப்பாங்களே தவிர மற்றபடி அவங்க நைஸாக ஒதுங்கிட்டாங்க. இந்த இயக்குனர் சங்கமும் பெப்சியும் தான் பெரிய அளவு முன்னெடுத்தது. இதை தயாரிப்பாளர் சங்கம் இனிஷியேட் பண்ணுச்சு.
சரி.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் கூட்டம் தான் ரொம்ப முக்கியங்கிறத அவங்க ஏன் பார்க்காம போனாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா kalaingar சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி காலி சேர்களோடு நடக்குதுங்கிறது வந்து மிகப்பெரிய அநியாயம்.
ஓகே.
எந்த காலத்துலேயும் அப்படி நடந்ததே கிடையாது. அதுவும் தமிழ் திரைப்படம் சார்ந்த ஒரு விழா அரசு சார்ந்து எடுக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது எந்த காலத்துலேயும் இப்படி கூட்டம் இல்லாமல் இருந்ததே கிடையாது.
எடுக்கிறாங்க.
முதன்முறையாக அப்படி நடந்திருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, ரசிகர்களை இவங்க உள்ளே அனுமதிச்சிருக்கணும். இப்போது ஐம்பதாயிரம் கெப்பாசிட்டி அங்கே, அதில் ஒரு இருபதாயிரம் பேராவது வருவாங்கன்னு அவங்க எதிர்பார்த்துருக்காங்க.
ம் ஓகே. ஓகே.
பட் இருபதாயிரம் பேர் வரலைங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இவங்க என்ன பண்ணியிருக்கணும், இந்த இன்விடேஷனை இப்போ அங்கே வர்ற நடிகர்கள், surya வந்திருக்காரு, ரஜினி வந்திருக்காரு, kamal வந்திருக்காரு, இன்னும் வேறு யார் முக்கியமானவர்கள்னு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன்லாம் வரல. ஸோ இப்போ இவங்கெல்லாம் வரும்பொழுது இவங்களுக்கான ரசிகர்கள் மன்றத்துக்காவது முதல்ல இந்த டிக்கெட்டை கொடுத்துருக்கலாம்.
கொடுத்துருக்கு.
ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் ஷேர் பண்ணி கொடுத்துருந்தா கூட மொத்த பேரும் வந்திருப்பாங்க. அப்புறம் பெப்சி தொழிலாளர்கள் ஒரு இருபத்தி நாலாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. இப்போ நீங்கள் குடும்பத்தோடு வாங்கன்னு இன்விடேஷன் கொடுத்துருந்தா மொத்த கூட்டமும் அங்கே நிரம்பியிருக்கும்.
ஓகே.
ஸோ இது எல்லாமே அவங்க வந்து என்ன காரணத்தினால தவிர்த்தாங்கன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை இதெல்லாம் இல்லாமலே கூட்டம் வரும்னு அவங்க நினச்சாங்களான்னு தெரியல. ஆக மொத்தம் வெளியில் பேசப்படுவது என்னென்னா, இந்த ஃபங்க்ஷனே ஃப்ளாப்பு அப்படிங்கிறது தான். இத்தனைக்கும் முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை, இவங்க போய் கூப்பிடும்போது நான் ஒரு ரெண்டு மணி நேரம் வர்றேன், அதுக்கு மேலே என்னால் முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த நிலையிலும் அவர் வந்திருக்கார்.
ஓகே.
அவர் லேட்டாக தான் வந்திருக்காரு. வந்துட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் இருந்திருக்கிறார் அவர்.
முதல்வர் stalin அவ்வளோ நேரம் இருந்திருக்காரு.
ஆமாம், இருந்திருக்காரு. அப்போ அவ்வளோ சிரமப்பட்டு ஒருத்தர் வரும்பொழுது அந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அவங்களுக்கு? ஸோ அது ஒரு பெரிய தவறு பண்ணிட்டாங்க. இன்னொன்று, ரஜினியெல்லாம் பேசும்போது ஒரு ஐநூறு அறநூறு பேர் தான் அங்கே இருந்திருக்காங்க.
ரஜினி அவர்கள் பேசும்போது
ஆமாம், அந்த அளவுக்கு மோசமான ஒரு அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இதனால் வந்து stalin அவர்கள் வந்து அப்செட் ஆகிட்டாரா?
இல்லை, அப்செட் ஆனாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. நிச்சயமாக ஒரு ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கூட்டம் மட்டும்தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அரசியல்வாதிகளுடைய அடிப்படை எண்ணமே அதுவாக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக சங்கடப்பட்டிருப்பார். சம்மந்தப்பட்டவர்களை கூப்பிட்டு என்னங்க இப்படி காலியாக கிடக்கு அப்படின்னு நிச்சயமாக கேட்டிருப்பார்.
ஆனால் அதே சமயம் தொடர்ந்து நிறைய விவாதங்கள் போயிட்டே இருந்துச்சு. இந்த விழா முன்னெடுக்கிறதுக்கு முன்னாடியே இதுக்கு வந்து ajith அவர்கள் கலந்து கொள்வாரா, vijay அவர்கள் வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு அடிபட்டுட்டே இருந்துச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து ஷூட்டிங் காரணமாக வந்து தவிர்த்திருக்காங்க. ஸோ இதுதான் காரணமாக இல்லை வேறு எதுவும் பின்னணி இருக்கா?
இல்லை, நீண்ட காலமாகவே இப்போ ajith வந்து ஏற்கனவே எதுக்குமே வர்றதில்லை.
ஓகே.
அவர் எங்களை கூப்பிடாதீங்க அப்படிங்கிறாரு. அவர் அன்னைக்கு விழாவில் பேசும்பொழுது கூட வற்புறுத்தி கூப்பிட்டு வந்தாங்கங்கிற மாதிரி தான் கலைஞருக்கு முன்னாடி அவர் பேசி அது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. அன்னைக்கு வந்து திரைத்துறைக்காக தான் அவர் பேசினார். எல்லாரும் வந்து சங்கடப்படுறாங்க, இதனால் டக்கு டக்குன்னு நீங்கள் கூப்பிட்டுறீங்க, நாங்கள் எங்கே ஷூட்டிங்கில் இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு வர வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாருக்குமா அவர் வந்து ஒரு ரெப்ரசன்டேட் பண்ணி பேசினார். ஆனால் அவருக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அன்னைக்கு. ஏன்னா முதலமைச்சரை வச்சுட்டு ஒருத்தர் வந்து அவ்வளவு போல்டாக விமர்சனம் பண்ணுவதை எந்த கட்சியினருமே தாங்க மாட்டாங்க. அப்போ அஜித்தை பயங்கரமாக ஃபோனில் மிரட்டுறாங்க, பயங்கரமாக நடக்குது அது. அப்போ அந்த திரையுலகம் வந்து அவர் கூட இன்னும் இருக்கணும், ரஜினியை தவிர யாருமே நிற்கல அன்னைக்கு. அப்போ அந்த கோபம் அவருக்கு வந்து தான், நீங்கள் எனக்காக வரலல்ல, நான் எதுக்கு உங்களுக்காக வரணும்னு சொல்லி அவர் படத்து நிகழ்ச்சிகளுக்கே அவர் வர்றதை தவிர்த்தார்.
ப்ரெஸ் மீட்லேருந்து எதுவுமே தவிர்த்துட்டார்.
அதுக்கப்புறம் டோட்டலாக ஒதுங்கினது அதனால தான். இல்லைன்னா அவர் வந்து ஒரு வழக்கமான அஜித்தா கூட இருந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு அவர் வரமாட்டாருங்கிறது ஒன்று. ஆனால் நீண்ட காலமாகவே ரஜினி kamal ரஜினி கமல்னு எல்லாத்துலேயும் முன்னுரிமை கொடுத்து பழகிட்டோம் நம்ம. எல்லா நிகழ்ச்சிகள்லேயும் ரஜினி kamal ரஜினி கமல்னு முன்னுரிமை கொடுக்குறோம். இன்றைக்கும் அவங்க மார்க்கெட்டில் ஒரு இடத்துல இருக்காங்க, டாப்பில் இருக்காங்க, அதனால் முன்னுரிமை கொடுக்குறோன்னு சொல்லலாம். ஆனால் அடுத்த தலைமுறை வளர்ந்து வந்துருச்சு. இப்போ விஜயும் அஜித்தும் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்காங்க. இவங்களோட போட்டி போட்டு அவங்க பெரியவங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்கங்கிறது ஒரு சவால், அது யாருக்கும் அமையாது, அதை விட்டுருங்க.
ஒரு மூத்த கலைஞர்கள்.
ஆனால் அடுத்த இடத்துக்கு இவங்க வந்துட்டாங்கல்ல, அப்போ இவங்களுக்கான மரியாதையை நீங்கள் செலுத்தணும்ல. இப்போ அந்த இன்விடேஷனில் ரஜினி கமல்னு போடுறீங்க, ajith விஜய்னு போடுறதுக்கு என்ன? ரெண்டு பேர்ட்டையும் கேட்டிருக்கீங்கல்ல, இப்போ ரெண்டு பேரையும் போய் அப்ரோச் பண்ணி நீங்கள் நிகழ்ச்சிக்கு வரணும்னு கேட்டிருக்காங்க. அவங்க வர்றாங்க வரலங்கிறது ரெண்டாவது விஷயம். நீங்கள் இன்விடேஷனில் பேரை போட்டிருந்தீங்கன்னா இன்விடேஷனில் போட்டுட்டாங்களேங்கிறதுக்காக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மரியாதையை இவங்க கொடுத்தாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இதிலிருந்து இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். நேற்று ரஜினி அவர்கள் சொன்ன குட்டி கதை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் கொஞ்சம் சுவாரஸ்யமான ஒரு ட்ரெண்டாக மாறி இருக்குது. என்ன அப்படின்னா, நான் வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அதெல்லாம் தாண்டி அவர் வந்து வாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிகர் கூப்பிட்டாரு. அந்த நடிகர் வேறு யாரும் இல்லை, நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது அப்போது திமுகவினரிடம் ஒரு கொந்தளிப்பை தான் ஏற்படுத்தியிருந்தோம் அப்போ கொடுத்த ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறது.
ஆமாம், அன்னைக்கு வந்து அவர் யாருமே எதிர்பார்க்கல. ஓட்டு போட்டு வெளியில் வரும்போது நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க ரெட்டை இல்லைன்னு சொல்லிட்டார் அவர். இத்தனைக்கும் வந்து அவரும் கலைஞரும் அவ்வளோ நண்பர்களாக இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் அவர் அப்படி சொல்கிறாரு, அவருக்கே சங்கடமாக இருந்திருக்கும். என்னடா இது நம்ம, அதுவும் எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது சொல்லக்கூடாது, நீங்கள் அப்படியே மாறும், அந்த இது மாறும் இல்லையா?
ஓட்டு அன்னைக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஓகே ஓகே,
ரஜினி ரசிகர்கள் எல்லாமே தலைவரே ஏடிஎம்கே போட்டிருக்காரு, நம்ம ஏன் போடக்கூடாதுன்னு வரிசையாக போய் குத்துறாங்கன்னு வைங்க,
நிறைய பேர் இப்படி இருக்க ஆட்கள் இருக்காங்க. ஓகே,
இருக்காங்கல்ல. ஸோ அதை சொல்லக்கூடாது, ஆனால் அவர் சொல்லிட்டார். ஆனாலும் kalaingar வந்து அதெல்லாம் மனசில் வச்சுக்காம சாயங்காலமாக கூப்பிட்றாரு. அப்போ கூட நடந்த நிகழ்வு நான் வந்து பல சேனல்களில் பேசியிருக்கேன். இந்த சம்பவத்தை நான் பல சேனல்களில் பேசியிருக்கேன்.
ஆமாம் ஆமாங்க.
அப்போது ஒரு மாதிரி சங்கோஜப்பட்டுக்கிட்டே வந்து ரஜினி உட்காந்துருக்காரு, அந்த பக்கம் kalaingar, இந்த பக்கம் ரஜினி. நடுவில் வந்து இந்த வறுத்த முந்திரி kalaingar எப்போவுமே சாப்பிடுவார் பிரியமாக. அந்த முந்திரி தட்டு வந்து ஆளுக்கு ஒரு ஒரு தட்டு கையில் கொடுத்துட்டாங்க. அப்போது வந்து kalaingar எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, ரஜினி சாப்பிடாமலே வச்சுருக்காரு.
அப்போ தான் வந்து அது வரைக்கும் பேசாத kalaingar வந்து, யோ சாப்பிடியா, நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு இருக்கார். ரெண்டு பொருள் போடுவோடியா, நான் கேட்க மாட்டேன்னா காலையில் நீ பேசுனதை நான் கேட்க மாட்டேன்னு ஒரு அர்த்தம், இதை நான் கேட்க மாட்டேன்னு இன்னொரு அர்த்தம்.
ஓகே ஓகே
அது மாதிரி சொல்லி எல்லாரும் பயங்கரமாக விழுந்து சிரித்து சாப்பிட்டு நடந்திருக்கு.
ஓகே
அப்போ தான் அவர் சொல்லியிருக்கிறார், பக்கத்தில் உட்காரியா, சூரியன் பக்கத்தில் உட்காரியா குளிராது அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி கலைஞரை வந்து அரசியல் ரீதியாக பல பேருக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் கலைஞரோடு இருந்தவர்களை நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு ஒரு நிமிஷமும் இந்த மாதிரி வந்து ஒரு ஜோக் அடிச்சுட்டே இருந்திருக்கிறார்.
அந்த சொல்லாடல்,
அந்த சொல்லாடல் வந்து இன்றைக்கி வரைக்கும் யாருக்குமே அது அமையாத ஒரு ஒரு மிகப்பெரிய வரம்.
ஓகே.
அதை அதனால் வந்து கலைஞரை பற்றி புலகாங்கிதப்பட்டு நிஜமாகவே ரஜினி அப்படி தான் பேசியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒருத்தரா அப்படின்ட்டு
ரெண்டு மூணு விஷயங்களை தொடர்ந்து சேர்த்து ஒரே சொல்லாடலில் வந்து சொல்லக்கூடியவர் kalaingar karunanidhi அவர்கள்.
kalaingar. ஆமாம் ஆமாம்
ஸோ அப்படி பார்க்குறப்ப நேற்று dhanush அவர்கள் கூட ஒரு விஷயம் குறிப்பிட்டு பேசியிருந்தார், வாயா மன்மதராசா அப்படின்லாம் சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கணியன் பூங்குன்றனாரையும் kalaingar அவர்களையும் ஒப்பிட்டு ஒரு கருத்தையும் வந்து சொல்லியிருக்கார் dhanush. ஏற்கனவே dhanush அவர்கள் வந்து நிறைய புத்தகங்கள்லாம் படிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே valaipechuல வந்து சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு பக்குவப்பட்ட மனிதராக மாறி இருக்கிறாரா dhanush?
ஆமாம். எப்போவுமே புத்தகங்களுக்கு கூடிய மாயம் அதுதானே. நீங்கள் எவ்வளோ கரடு முரடான ஒரு ஆளாக இருந்தாலும் புத்தகங்கள் வந்து மெல்ல அவரை மாற்றும்ல. அப்படி தான் dhanush மாற்றிருக்கு. ஏன்னா dhanush வந்து ஒரு காலத்தில் மாலை நேரங்கள் கிடச்சிதுன்னா அதை அவர் எப்படி கொண்டாடிக்கிட்டு இருந்தாருங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும் இண்டஸ்ட்ரியில். ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ எப்படி ajith வந்து தனியாக ஒதுங்கியிருக்காரோ அதுமாரி இந்த கேளிக்கை கொண்டாட்டம்லாம் விட்டுட்டு ஒரு பக்கம் தன் வேலை உண்டு, இன்னொரு பக்கம் ஓய்வு கிடச்சா படிப்போம் நிறையா அப்படின்ட்டு நிறைய புத்தகங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த புக் ஃபேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கல்ல, இதில் வந்து dhanushுக்காக எவ்வளோ புத்தகங்கள் வாங்கி எடுத்துகிட்டு போக போகிறாங்கங்கிறத விசாரித்தா தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
குறைஞ்சது ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு புக்கு வாங்குறாரு அவர்.
இன்னொரு விஷயம், நேற்று நடந்த விழாவை முன்னிட்டு நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து எழுதுகிற வந்து பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, kalaingar அவர்களுடைய நூறாவது சினிமா நிகழ்ச்சிக்கு நீங்கள் வர்றதில் எந்த வித தப்புமே கிடையாது. சரி, நீங்கள் அவருக்கு ஒரு ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக நீங்கள் வர்றீங்க. ஆனால் ஏன் vijayakanth அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கோ ஸோ அல்லது அவருடைய மறைவுக்கோ வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு நின்றுட்டு போகிறது கூட உங்களால் முடியலையா அப்படிங்கிறது ஒரு விமர்சனமும் வந்து முன்வைக்கப்படுது. இதை எப்படி திரையுலகினர் பார்க்குறாங்க?
ஆக்சுவலாக இது வந்து ரெண்டு விதமாக பார்க்கணுங்க. இப்போ வந்து பல நடிகர்கள் உள்ளூரில் இல்லை, எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க.
ஓகே
vijayakanth இறந்த பிறகு போனாங்கன்னா கண்டனத்துக்குரியது.
ஓகே
vijayakanth இறக்கும்போது யாரும் போகலை.
ஓகே.
இன்றைக்கி இறப்பாருங்கிறது யாருக்கும் தெரியவும் தெரியாது. ஹாஸ்பிட்டல் போகிறாரு வர்றாரு, அது ரெகுலராக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இன்னொன்று அவங்க ஃபேமிலியில் கூட அவர் நல்லா இருக்கார், அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது வழக்கமான மருத்துவ செக்கப் தானே அவங்க ஒவ்வொரு முறையும் சொல்லுவாங்க. அவர் ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்காருன்னு சொல்லியிருந்தால் கூட அவங்க யாரும் போயிருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ இவங்க எல்லாருமே கிளம்பி வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க, ஃபேமிலியோடு போனவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ இவர் இங்கே இறந்துடுறாரு.
அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. உங்கள் மனசில் அவர் எந்த இடத்துல இருக்காருங்கிறது தான். நீங்கள் இருந்த இடத்துல இருந்து ஒரு இரங்கல் தெரிவித்து ஒரு வீடியோவோ அல்லது எக்ஸ் தளத்தில் ஏதோ ஒரு கருத்துக்களோ நீங்கள் பதிவிட்டிருந்தீங்கன்னா அதுவே போதுமானது. அதுக்கப்புறம் நீங்கள் சென்னையில் வந்து அவர் வீட்டுக்கு போய் ஆறுதல் கூறுறதுங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம். இது வந்து நீ வந்தே ஆகணும், நீ ஏன் வரலை, உன்னை சட்டையை பிடிச்சி கேட்பாங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகப்படியான பேச்சு. ரொம்ப எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கணும்.
ஆ ஓகே ஓகே
இப்போ நீங்களும் நானும் செய்வோமா? இப்போ நம்ம குடும்பத்தில் ஒன்று நடக்கும்போது தான் நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி வருவோம். இது இன்னொருத்தர் குடும்பத்தில் நடக்குதுன்னா ரைட்டு போய் நம்ம ஆறுதல் சொல்லிக்கலாம். மனசில் ஒரு துக்கம் இருக்கலாம், இல்லாமல் போகலாம், அதெல்லாம் வேறு. அப்படி தானே எல்லாருக்குமே.
ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் இதில் வந்து aishwarya rajesh எல்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க. எனக்கு நிஜமாக ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா vijayakanth அரசியலுக்கு போன பிறகு வந்தவர் தான் ஐஸ்வர்யா சினிமாவுக்கு.
ஆமாம் ஆமாம்
திரைத்துறை சார்பாக அவர் vijayakanth எப்பவுமே சந்தித்ததே கிடையாது.
ஓகே.
அப்படி இருக்கும் பொழுது அவங்க எங்கே பாண்டிச்சேரியில் ஒரு ப்ரோக்ராமில் இருந்தாங்க, அதை ஏன் கேன்சல் பண்ணிட்டு வரலன்னு அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. அது அவசியம் இல்லாத ஒன்று. சிவகார்த்திகேயன்லாம் கூட vijayakanth ஆக்டிவாக இருக்கும்போது ஒன்றும் சினிமாவுக்கு உள்ளே வரல. சிவகார்த்திகேயனோ விஜய் சேதுபதியோ
இவரெல்லாம் சினிமா விட்டு vijayakanth சார் போனதுக்கப்புறமே தான் வந்தாங்க.
போன பிறகு வந்தவங்க தானே.
ஓகே
அதனால் இவங்களுக்கு ஒரு நேரடியான அனுபவம்லாம் ஒன்றும் இருக்காது. இன்னொன்று, இந்த நடிகர் சங்கத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுருந்தார் அவர், கடன்லாம் அடைச்சார், ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்திருக்கிறாருங்கிறத தாண்டி இவங்களுக்கும் அவருக்கும் பெரிய பாண்டிங்லாம் கிடையாது.
ஓகே
ஸோ அதனால் இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே வந்து உளுந்து புரண்டு அழுவணும்லாம் எதிர்பார்க்குறதும் முட்டாள்தனம். ஆனால் இந்த மொத்த உலகமும் அப்படி தான் எதிர்பார்க்குது.
ஓகே
அது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் அதே நேரத்தில் vijayakanth ஓடு ட்ராவல் பண்ணவங்க பல பேர் இருக்காங்கல்ல, அவரால் பயனடைந்தவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்திருக்கலாம், அல்லது அவங்க குறைந்தபட்சம் தன்னுடைய இரங்கலையாவது தெரிவிச்சிருக்கலாங்கிறது தான் நம்முடைய கருத்து.
ஆ கண்டிப்பாக
அப்படி தான் நம்ம ajith பற்றியும் சொல்கிறோம்.
ஓகே
இப்போ ajith ajith வந்து ஆரம்ப கால அஜித்துங்கிறவரை வேறு, அவர் மீது அவ்வளவு கான்ட்ரவர்சி உண்டு.
ஓகே
படங்கள் கால்ஷீட் கொடுக்குற விவகாரத்துலேருந்து எல்லா வித விஷயத்துலையும் நடந்திருக்கு. அப்பெல்லாம் அந்த பஞ்சாயத்துகள் vijayakanth தீர்க்கப்பட்டிருக்கு. அதே அஜித்துக்கு சம்பள பாக்கின்னா vijayakanth தலையிட்டு வாங்கி கொடுத்துருக்கிறார். ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு தானே.
அந்த ப பைசூர்லேருந்து எல்லா விஷயங்களும் செஞ்சு கொடுத்துருக்காரு.
அப்போ இது ajith வந்து ஒரு ரெண்டு வரி இரங்கல் தெரிவித்தா என்னன்னு தான் நம்ம உரிமையாக கேட்குறோம்.
ஓகே.
மற்றபடி வந்து அந்த காலகட்டத்தில் அவரோடு ட்ராவல் பண்ண எல்லாருக்கும் அந்த கடமை இருக்குங்கிறது தான் நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம்.
kalaingar சினிமான்னு ஒரு நிகழ்ச்சியில் வந்து முதல்வர் மு க stalin அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. kamal haasan ரொம்ப நாள் ஒரு கோரிக்கை வச்சார், நவீன திரைப்பட நகரம் அமைக்கணும்னு சொல்லிட்டு ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய் அரசு செலவில் நாங்கள் வந்து நவீன திரைப்பட நகரம் அமைப்போம் அப்படிங்கிற இதில் முதல்வர் மு க stalin சொல்லியிருக்கிறாரு. அதே சமயம் எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டை வந்து கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் விதமாக படப்பிடிப்பு தளங்கள் நாலு கட்டுறதுக்கு இருபத்தஞ்சு கோடி ஒதுக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு.
சில ஃப்ளோர்ஸ் கட்டித்தராங்க.
ஸோ மக்கள் வரி பணத்தில் கேளிக்கைகளுக்கு இந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து தேவையா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் மக்கள் விரும்புகிற துறையாக தானே இருக்குது திரைத்துறை.
ம்
அதனால் வந்து அரசுக்கு எல்லாமும் தானே மக்கள்.
ஓகே
கலைத்துறையை சார்ந்தவர்களும் மக்கள் தான், சாதாரண வந்து ச வெகுஜன மக்களும் அவங்க அவங்கள நம்பி தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு அரசு செய்வதுங்கிறது வந்து தவறு கிடையாது, அது நிச்சயமாக செய்யலாம். இப்போ மற்ற மற்ற மாநிலங்களில் ஃபிலிம் சிட்டி வந்து பெருசாக இருக்குது. நம்ம ஊர்லேருந்து வந்து நம்ம அங்கே போய் படப்பிடிப்பு நடத்துகிறோம். அதில் பெருசாக பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா நம்ம பெப்சி தொழிலாளர்கள். இப்போ இவங்களுக்கு வந்து தொழில் வாய்ப்புகள்ங்கிறது பெருமளவு இல்லாமல் போகுது வெளிப்புற படப்பிடிப்பு இவங்க நடத்தும்போது, வெளி மாநிலங்களுக்கு போகும்போது. அதனால் நீண்ட கால கோரிக்கையாகவே பெப்சி என்ன சொல்கிறாங்கன்னா, படப்பிடிப்பை நீங்கள் சென்னையில் வைங்க அல்லது தமிழ்நாட்டில் வைங்க, நீங்கள் ஏன் ஒவ்வொரு முறையும் ஆந்திராவுக்கு ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டிக்கு போகிறீங்க அப்படின்ட்டு அஜித்திட்டையும் சொல்லியிருக்காங்க, விஜய்கிட்டையும் சொல்லியிருக்காங்க, நேராக போயே சொல்லியிருக்காங்க,
இது குறித்து நம்மளே கூட நேர்காணலில் பேசியிருக்கோம்.
நம்ம பேசியிருக்கோம். ஸோ அதனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சென்னையில் வந்து இப்படி ஒரு திரைப்பட நகரம் அமையுதுங்கிறது இந்த தொழிலாளர்களுக்கும் ஒரு பெரிய வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அதன் மூலம் அரசு வந்து நிலத்தை ஒதுக்கி இவ்வளோ பெரிய தொகையை ஒதுக்குவதுங்கிறது ஒன்றும் தவறான விஷயமா நான் பார்க்கல.
பல லட்ச சினிமா தொழிலாளர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்குது.
நிச்சயமாக அதில் ஒன்றும் தவறு இல்லையே.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தையும் கொடுப்பது மிக்க நன்றி சார்.
நன்றி.